ஒரு ஓட்டு வீடுல ஒரு பாட்டி தனியா வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு சொந்த பந்தம்னு யாருமே கிடையாது. அவங்களாதான் இட்லி கடை போட்டு வாழ்ந்து வந்தாங்க. என்ன பாட்டி, வியாபாரம்லாம் எப்படி போகுது? நல்லா போகுதா? இட்லி கடை வியாபாரம் உங்களுக்கு நல்லா போகுமே. அட ஏம்மா நீ வேற எதை கேட்குற? இந்த இட்லி வியாபாரம் என்னன்னே தெரில, ரொம்ப படுத்துருச்சு பார்த்துக்க. 2 மாசமா சரியான வியாபாரம் கூட இல்லை. சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சாப்பிட வேண்டியதாக இருக்கு. என்ன பண்ணுறது? என்ன பண்ணுறது பாட்டி, உங்களோட தலையெழுத்து அப்படி. சரி சரி, நானும் வீட்டுக்கு கிளம்புறேன், எனக்கு மணி ஆயிடுச்சு. பிள்ளைங்களை வேற ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டுட்டு வரணும். போயிட்டு வரேன். என்ன பாட்டி? அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த அக்காவும் அங்கேருந்து கிளம்புனாங்க.
ஏம்மா, ஆளுக்கு நாலு நாலு இட்லி சாப்பிட்றதுக்கு கொடுமா, பசிக்குது ரொம்ப, சீக்கிரம் கொடு என்ன. ஐயா தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களை பார்த்தா பெரிய வீட்டு ஆளுங்க மாதிரி இருக்கு. என்கிட்ட இட்லி வாங்கி சாப்பிட்றீங்க, ஏதாவது ஒரு நல்ல ஹோட்டலாக கூட வாங்கி சாப்பிடுங்கய்யா. நாங்கள் அதெல்லாம் பார்க்க மாட்டோம்மா, நாங்களும் ஏழையாக வாழ்ந்து தான் பணக்காரவங்களா வந்தவங்க. அதனால் நாங்கள் எந்த கடன்லாம் பார்க்க மாட்டோம். பரவாயில்ல, நீ இட்லியே கொடு.
அவங்க ரெண்டு பேருமே இட்லியை வாங்கி சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அம்மா, உங்கள் இட்லி ரொம்பவே அருமையாக இருக்குது. நாங்கள் சொல்கிறோன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. எங்கள் வீட்டில் நானும் எங்கள் அப்பாவும் மட்டும் தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு யாருமே சமைச்சு தர மாட்டாங்க. ஆனால் நல்லா வசதியாக தான் வாழ்கிறோம். கடையில் தான் தினமும் வாங்கி சாப்பிடுவோம். நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துடுறீங்களா சமைக்கிறதுக்கு? ஐயோ அதெல்லாம் வேணாம் தம்பி, நான் இங்கே இருந்துக்கிறேன். ஏதோ இந்த இட்லி வியாபாரத்தில் வர்ற 10 50 வச்சு நான் என்னோட சாப்பாட்டு பொழப்ப ஓட்டிக்குவேன்ப்பா. எதுக்கு அங்கே வந்து உங்களையெல்லாம் சிரமப்படுத்திக்கிட்டு இருக்கணும் சொல்லு? எனக்கும் நீங்கள் சாப்பாடு போட்டு இது பண்ணணும், வேணாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே தனியாக தான் இருக்கிறோம். எங்களுக்கு சமைச்சு போடக்கூட யாரும் கிடையாது. நீங்கள் வந்தீங்கன்னா எங்களுக்கு ஒத்தாசனையாக இருக்கும். உங்களை அந்த வீட்டு ஆளுக மாதிரி தான் பார்ப்போமே தவிர ஒரு சமயக்காரங்களா பார்க்க மாட்டோம். சரிங்கய்யா, நீங்கள் இவ்வளோ தூரம் கட்டாயப்படுத்துறதுனால நான் வரேன் என்ன.
அந்த பாட்டியும் அவங்க வரேன்னு சொல்றதுக்கு சம்மதிச்சுட்டு அவங்களோட பையெல்லாம் எடுத்துட்டு அந்த வீட்டுக்கு கிளம்புனாங்க.
ரொம்ப நல்லதுமா, நீ வந்தேன்னா எங்களுக்கு ரொம்ப ஒத்தாசனையா இருக்கும்.
அந்த பாட்டியை அவங்களோடவே அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க.
பாட்டி பாத்தீங்களா எவ்வளோ பெரிய வீடுன்னு? இனிமேல் இந்த வீட்டை நீங்க தான் பார்த்துக்கணும். உங்க கையில தான் இதை நான் ஒப்படைக்கிறேன் என்ன. இனிமேல் நீங்க எங்க வேலைக்காரங்க கிடையாது, இந்த வீட்டோட முதலாளி மாதிரி தான். ரொம்ப சந்தோஷம் கண்ணு. எனக்கு தங்க இடம் கொடுத்து சாப்பாடும் கொடுத்து இவ்வளோ பெரிய வீட்டில் தங்க வைக்கிறதே எனக்கு ஒரு பெரிய விஷயம்தான். உங்க எல்லாத்தையும் நான் கட்டாயம் நல்லா பார்த்துக்கிறேன். இங்கே பாருங்கம்மா, இதுதான் உங்களோட பெட்ரூமு. இங்கே நீங்கள் தூங்கிக்கோங்க என்ன. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் எங்ககிட்ட கூச்சப்படாம கேளுங்க. சரிம்மா, நாங்கள் கீழே போகிறோம் என்ன.
அந்த பாட்டியும் அவங்களுக்காக தோசை சமைச்சு எடுத்துட்டு போலான்னு நினைச்சாங்க. நல்லா மொறு மொறுன்னு தோசை சுட்டு அவங்களுக்கு ருசிக்க ருசிக்க எடுத்துட்டு போனாங்க.
இந்தாப்பா கிருஷ்ணா, ஐயா சாப்பிட்டுட்டாரு, நீ தான் இன்னும் சாப்பிடாம இருக்கிற. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போ. இல்லம்மா, எனக்கு பசிக்கல, வேலைக்கு டைம் ஆயிருச்சு. அங்க எல்லாரும் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கம்மா, நான் போயிட்டு வரேன் என்ன?
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது கண்ணு, சாப்பிட்டுட்டு தான் போகணும். அவனை கட்டாயப்படுத்தி அந்த தோசையை அந்த பாட்டி சாப்பிட வச்சாங்க.
போதுமாம்மா, நான் சாப்பிட்டுட்டேன். எப்படியோ அடம் பிடிச்சி என்னை சாப்பிட வச்சுட்டீங்க. சரி சரி, நான் போயிட்டு வரேன் என்ன?
அந்த கிருஷ்ணாங்கிறவரு வேலைக்கு கிளம்பி போனாரு. அந்த பாட்டி ரொம்ப டயர்டா இருந்தனால கொஞ்ச நேரம் தூங்கலான்னு தூங்குனாங்க.
ஐயோ, ரொம்ப மணி ஆயிடுச்சு, பாவம் அவங்க களைப்பா வருவாங்க, போய் டீ போட்டு வைப்போம்.
அவங்க ரெண்டு பேத்துக்குமே அவங்க சுட சுட டீ எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க.
ரொம்ப நன்றிம்மா, நான் ரொம்ப டயர்டா வந்தது தெரிஞ்சு நீங்க கரெக்டான நேரத்துல டீ எடுத்துட்டு வந்தீங்க. ரொம்ப நல்லதுமா. இவன் காலையில எப்பவும் சாப்பிடாமயே ஓடிடுவான், நீ இருக்க போய் தான் கரெக்டான டயத்துக்கு சாப்பிடறான்.
இன்னைக்கு 9 மணிக்கு மேல யாரும் வெளியே போகக்கூடாது. நான் உங்க எல்லாத்துக்கும் பிரியாணி சமைச்சு தரலான்னு இருக்கிறேன். அதனால நீங்க யாரும் 9 மணிக்கு மேல வெளியே போகக்கூடாது.
ரொம்ப நல்லதுமா. நைட்டு பிரியாணி சாப்பிட்றது எனக்கும் ரொம்ப பிடிக்கும். சரி சரி, இவனுக்கு கல்யாண விஷயத்தை பத்தியும் கொஞ்சம் பேசணும் உன்கிட்ட.
கிருஷ்ணாக்கு கல்யாணம் ஆக போதா? ரொம்ப சந்தோஷம் கிருஷ்ணா, ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் நீ. அந்த பாட்டியும் நைட்டு நேரத்துல அவங்க எல்லாத்துக்கும் சுட சுட மட்டன் பிரியாணி செஞ்சு கொடுத்தாங்க.
ஆஹா, இந்த நைட்டுக்கு இந்த சுட சுட மட்டன் பிரியாணி எவ்வளவு அருமையா இருக்கு.
இனிமேல் எல்லாம் அப்படிதான். நீங்க எப்பவும் இனிமேல் கடையில வாங்கி சாப்பிட்ற வேலையே வச்சுக்க கூடாது. ஞாயிற்றுக்கிழமை ஆனா இப்படி ஒன்னா உட்காந்து சாப்பிடணும். அடடடடா, பிரியாணி ரொம்ப அருமையா இருக்குது, என்ன ருசி.
அம்மா, பிரியாணி ரொம்ப ருசியா இருக்குதுமா.
வேணுங்கிறத வாங்கி சாப்பிடுக்கானா, பிரியாணி நிறைய இருக்குது, உங்களுக்காக தான் சமைச்சிருக்கேன். அந்த பாட்டி அவங்க மேல ரொம்ப அக்கறை எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. கொஞ்ச நாள்லயே அந்த கிருஷ்ணாங்கிறவருக்கு கல்யாணம் ஆனது. அடடே வாமா
ரேகா, இவங்க தான் என் அம்மா, என்னோட சொந்த அம்மா மாதிரியே இவங்க.
எனது சொந்த அம்மா மாதிரியா? இவங்க ஒரு இட்லி கடையில வேலை பார்த்தவங்க தானே, அப்புறம் என்ன சொந்த அம்மா?
ரேகா சும்மா இரு, அவங்க என்னோட சொந்த அம்மா மாதிரி தான். தேவையில்லாம அவங்கள எதுவும் பேசக்கூடாது, பேசாம உள்ளவா. ஆமாம்மா, அதையும் ஞாபகத்துல வச்சுக்க. இவங்க எங்க வீட்டுல ஒரு ஆள் மாதிரி, இவங்களுக்கு எந்த காயமும் நீ கொடுக்க கூடாது என்ன?
அவங்க 3 பேருமே உள்ள வந்தாங்க. என்னம்மா பாக்குற, வந்து உட்காந்து சாப்பிடுங்க, உங்களுக்கு தான். என்ன இது, தரையில இலைய போட்டு வச்சிருக்கிறீங்க? என்னால எல்லாம் தரையில எல்லாம் உட்காந்து சாப்பிட முடியாது. ஒழுங்கா பெஞ்சில் எடுத்து வைங்க, நான் சாப்பிட்றேன்.
மொத மொத வீட்டுக்கு வந்திருக்கேலம்மா, விருந்து கொடுக்கறப்ப இப்படி கொடுத்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். கீழே உட்காந்து சாப்பிட்டா கொஞ்சம் சௌரியமாவும் இருக்கும். அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கீழே உட்காந்து சாப்பிடு.
உங்களை தான் சொல்றேன், உன்னால முடியாதுன்னு சொல்றேன். சும்மா சும்மா கீழே உட்காந்து சாப்பிடு கீழே உட்காந்து சாப்பிடுங்கிறீங்க. இப்ப பெஞ்சு மேல எடுத்து வைக்க முடியுமா முடியாதா?
இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு ரேகா.
அந்த ரேகாங்கிறவளும் கோபத்துல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. எனக்கு இந்த பெட்ரூம் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம இங்கேயே தங்கிக்கலாமே ப்ளீஸ்ங்க.
இல்லம்மா, இது அம்மாவோட ரூம். அவங்க தான் இங்கே தங்குவாங்க. நாம இன்னொரு ரூம் இருக்குல்ல, அங்க தங்கிக்கலாம். ஏன் இந்த ரூம்லேயே தான் தங்கணுமா? அந்த பெட்ரூமும் ரொம்ப அழகா இருக்கும். வா அங்கேயே போலாம்.
ஏன் அவங்க அந்த ரூம்ல போய் தூங்குனா தூங்க மாட்டாங்களா? எனக்கு இந்த ரூம் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்றேன், நீங்க திரும்ப திரும்ப அங்க போய் படுக்கலாம்னு சொல்றீங்க. இங்கேயே இருக்கலாம்.
நான் சொன்னா சொன்னதா ரேகா, பெசாட்டு வா போலாங்க.
அவனும் அந்த ரூமுக்கு அவளை கூட்டிட்டு போனான். ரெண்டு பேரும் நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க.
ரேகா, ரேகா எந்திரிம்மா, டீ குடி.
என்னை எதுக்கு இப்பவே எழுப்பி விட்டீங்க? ஏன் உங்களுக்கு நான் தூங்குறது பிடிக்கலையா? வேலை செய்யணுமா எந்திரிச்சு?
ரேகா, உன்னை வேலை செய்யலாம் கூப்பிடல. ரொம்ப களைப்பா இருப்பேல, இந்த டீயை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உக்காருவேல, அதுக்காக தாம்மா எழுப்புனேன். இந்தா டீ.
அந்த பாட்டியும் டீயை கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க. இந்த கிழவி வர வர ஓவரா திமிரு பண்ணுது. இதை எப்படியா அந்த வீட்டை விட்டு துரத்தியே ஆகணும். என்னங்க, இன்னைக்கு நம்ம கடையில வாங்கி சாப்பிடலாமா?
அதெல்லாம் வேணாமா, இன்னைக்கு ராத்திரி பாரு, நம்ம அம்மா பிரியாணி செஞ்சு தருவாங்க, சூப்பரா இருக்கும்.
என்னங்க, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வாங்கி சாப்பிடலாங்க, ஆசையா இருக்குது. கடையில பிரியாணி வாங்கி சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
இல்லம்மா, இவனோட அம்மா ரொம்ப அருமையா பிரியாணி செய்வாங்க. அதை சாப்பிட்டேன்னா வெளியே போய் சாப்பிடவே தோணாது. அவங்க பிரியாணி சொல்லித்தரேனாங்க உனக்கு. ரேகா, நான் உனக்கு பிரியாணி சொல்லித்தரேன், கத்துக்க என்ன? ஃபர்ஸ்ட் பிரியாணிக்கு நெய்யும் எண்ணெயும் நிறையா ஊற்றிக்கணும். அடுத்து கொஞ்சம் பட்டையை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நல்லா தாளிச்சதுக்கப்புறம் மல்லி இலை இருக்கு பார்த்தியா, அதை கொஞ்சம் போடணும். இதெல்லாம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டையும் அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அது கூடவே சின்ன வெங்காயத்தையும் அரைச்சி வச்சுக்கணும். ரெண்டையும் நல்லா போட்டு நல்லா வதக்கி விடணும். இஞ்சி பூண்டும் அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகணும். அதுக்கு போட்டதுக்கப்புறம் பிரியாணி பொடி மசாலா இருக்குல்ல, அதையும் போட்டுக்கணும். அதை வதக்கி விட்டு தக்காளி கொஞ்சத்தை போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா வதக்கணுமா. வதக்கிட்டு தான் நம்ம கறியை போடணும். கறியை போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அந்த கறி வேகிற வரைக்கும் விட்டுறணும், சரியா? கறி நல்லா கொதிச்சு கொஞ்சம் வேகட்டும். அரை வேக்காடு இருக்கப்ப தேங்காய் பால் இருக்குல்ல, ஒரு சொம்பு ஊற்றிக்கணும். அதில் ஊற்றிட்டு மிச்சம் 3 சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம 1 கிலோ போடுறனால 4 சொம்பு ஊற்றணும். அதில் ஒரு சொம்பு மட்டும் தேங்காய் பாலாக இருக்கணும். என்ன, இப்போ நல்லா தம்மு குட்டி இறக்கி வச்சுட்டு அந்த அரை லெமனை புழிஞ்சு விட்டு அந்த பிரியாணி இறக்குனா சுவை அருமையாக இருக்கும் கண்ணு.
பாட்டி, உண்மையிலே உங்கள் பிரியாணி ரொம்ப அருமையாக இருக்குது. நானும் அடுத்த வாரத்துலேருந்து இந்த மாதிரி செய்ய முயற்சி பண்ணுறேன். என்ன? அன்னைக்கு ராத்திரி அவங்க எல்லாமே அந்த பிரியாணியை சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
பாத்தியா பிரியாணி எப்படி இருக்குன்னு? எங்க அம்மா செஞ்சா பிரியாணி எப்படி இருக்குன்னு பாத்தியா? இதை விட்டுட்டு போய் கடையில வாங்கி சாப்பிட்றேன்னு சொல்றியே.
ஆமாங்க, இந்த பிரியாணி ரொம்ப அருமையா இருக்கு. நான் கூட என்னமோ நினைச்சேன், ஆனா ரொம்ப அருமையா செஞ்சிருக்காங்க.
ரேகாவும் அந்த பிரியாணி செய்ய கத்துக்கிட்டா. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அடுத்த வாரத்துல இருந்து அவளும் இந்த பிரியாணி செஞ்சு தருவா உங்களுக்கு.
அவங்க எல்லாரும் சந்தோஷமா அன்னைக்கு நைட்டு பிரியாணியை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த கிழவியை எப்படியாச்சும் இன்னைக்கு வீட்டை விட்டு ஓட வச்சிடணும். அதை இதையும் சொல்லி எப்படியாச்சும் மனசை குழப்பி வீட்டுக்கு துரத்தி விட வேண்டியதுதான்.
இங்க பாருங்க பாட்டி, கோச்சுக்காதீங்க. அவரே உங்களுக்கு சம்பளத்தை கொடுத்து உங்களை வீட்டுக்கு போக சொல்லிட்டாரு. இனிமேல் நீங்க இங்க இருக்க வேணாம்னு சொல்லிட்டாரு. அவருக்கு நீங்க இங்க இருக்கிறது பிடிக்கலன்னு நினைக்கிறேன்.
என்னம்மா சொல்ற நீ? கிருஷ்ணாவா அப்படி சொன்னா? அவன் என் சொந்த பையன் மாதிரி. அப்படிலாம் அவன் என்ன சொல்ல வாய்ப்பே இல்லை. நான் எதுக்கும் அவன் வரட்டும், என்னன்னு நான் பேசிக்கிறேனே.
இல்ல இல்ல பாட்டி, அவர் வரதுக்குள்ள நீங்க வீட்டிலேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. வந்தா என்னதான் திட்டுவாரு. தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க. அந்த பாட்டி சோகத்தோட வீட்டை விட்டு கிளம்பி போனாங்க. போற வழியிலே அந்த கிருஷ்ணாங்கிறவர் வந்துட்டாரு.
அம்மா என்னாச்சுங்கம்மா? எதுக்காக இப்ப சோகமா வீட்டை விட்டு வெளியே போறீங்க? என்னாச்சு? நான் நேராவே விஷயத்துக்கு வரேன். உனக்கு நான் இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கலன்னா என்கிட்டயே சொல்லியிருக்கலாம்ல. நானே கிளம்பி போயிருக்கிறேன்லப்பா. உன்னை சொந்த பையன் மாதிரி நினச்சேன்னா நான் அப்படி இப்படி உன் மேலே ரொம்ப அக்கறை வச்சுக்கிட்டேன். நீ அதை தப்பா நினச்சிக்கிட்ட. உங்ககிட்ட யாரோ தப்பா சொல்லியிருக்காங்கன்னு நினச்சேன். யார் இந்த வேலையை பார்த்தான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ரேகா இங்க வா. நீ தான் இந்த மாதிரி சொல்லியிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எதுக்காக எங்க அம்மா கிட்ட இந்த மாதிரி சொன்ன?
எனக்கு இவங்க இங்க இருக்கிறது பிடிக்கல, அதனால தான் நான் அப்படி சொன்னேன். ஒழுங்கா இவங்களை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுங்க, அதான் உங்களுக்கும் நல்லது. இல்லைன்னா நான் வீட்டை விட்டு கிளம்பிடுவேன் பார்த்துக்கோங்க.
ரேகா, அவங்க என்னோட அம்மா மாதிரி. அவங்களெல்லாம் இந்த வீட்டை விட்டு நான் அனுப்ப முடியாது. ஒழுங்கா போயிரு. என்னால் எதுக்குப்பா உங்க ரெண்டு பேத்துக்கும் சண்டை? நானே வீட்டை விட்டு போயிடுறேன். நானே ஒரு ஓட்டு வீட்டிலேருந்து வந்தவ தானே, அதுக்குள்ளேயே போய் வாழ்ந்துக்கிறேன். நீ அவங்கள பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? இந்த வீட்டுக்கு நீ முத முதல்ல வந்தப்ப ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருந்த. அப்ப அப்பா கூட திட்டினாரு, என்ன இந்த பொண்ணு கல்யாணம் முடிச்சுட்டு வந்து இந்த மாதிரி தூங்கிட்டு இருக்குன்னு. அப்ப நான் கூட அவளை ஏதாவது சொல்லலான்னு வந்தேன். அப்ப இவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? ரேகா பாவம்ப்பா, இப்பதான் கல்யாணம் ஆகி வந்திருக்கா, அவ போக போக எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவா. அவங்களுக்கு தான் சமைச்சு போட நான் இருக்கிறேன்ல, அப்புறம் எதுக்கு அவளை திட்டுறீங்க அப்படின்னு உனக்கு சப்போர்ட் பண்ணாங்க எல்லா விஷயத்துலயுமே. அப்பாவே நிறைய விஷயத்துல உன்னை திட்ட வந்தாங்க, அவங்க தான் சமாதானப்படுத்துனாங்க தெரியுமா?
என்னங்க சொல்றீங்க நீங்க? உண்மையிலேவா?
அது மட்டும் இல்ல, உன்னை அவங்க சொந்த பொண்ணு மாதிரி பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவளுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன்ப்பா, அவளை என் சொந்த பொண்ணு மாதிரி நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாங்க தெரியுமா? அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை இதுதானா சொல்லு?
இப்படி அவங்க சொல்லவும் அவளுக்கு அவங்க மேல ரொம்ப பாசம் வந்துருச்சு. அத்தை, என்னை மன்னிச்சிருங்க அத்தை, நான் உங்களை ரொம்ப காயப்படுத்திட்டேன். இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். நீங்க எனக்கு எவ்வளவு ஆதரவா இருந்திருக்கீங்க. உங்களை போய் தப்பா நினைச்சிட்டேன் நான்.
பரவாயில்லம்மா, உன்னை நான் என் பொண்ணு மாதிரி தான் நினைச்சேன். பொண்ணு பேசி யாராச்சும் அம்மா கோச்சுக்குவாங்களா? நீ எப்பவுமே என்னோட செல்ல பொண்ணு தான்.
அதுலேருந்து அவங்களோட வாழ்க்கை ரொம்ப அழகா போச்சு. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.